கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய ஜீவ வார்த்தை நிகழ்ச்சிக்கு தேவன் கொடுத்த வேத பகுதி உபாகமம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் அதில் ஆறாம் வசனம். உபாகமம் முப்பத்தி ஒன்று ஆறு அதில் பின்பகுதி. உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உன்னோடு கூட வருகிறார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னான். இது வந்து நமக்கு எப்ப நடந்தது? மோசேயை வந்து யோசுவாட்ட எல்லாத்தையுமே சொன்ன ஒரு காரியம் இது. இதை வந்து நம்ம இதில் பாருங்க, நம்ம வாழ்க்கையிலே தேவன் நம்மளுடன் உடன் வருகிறார், தேவன் நம்மளுடையவே உடன் இருக்கிறார் அப்படின்றத இன்றைய தினம் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் விசுவாசிகள் அனைவர்கிட்டையும் தேவன் மறுபடி சொல்ல ஆசைப்படுகிறார். மறுபடியும் உங்கள்கிட்ட அதை உறுதியாக சொல்ல ஆசைப்படுகிறார். உன் தேவனாகிய கர்த்தர் தாமே, உன் தேவனாகிய கர்த்தர் தாமேனா என்ன? இதை கேட்டுக்கொண்டிருக்கும் விசுவாசிகளாகிய உங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே விசுவாசிகளாகிய உங்களுடனே வருகிறார். உங்களுடனே வருகிறார்னு எப்படி? நீங்க எங்க போனாலும் உங்களுடன் இருக்கிறார். தேவனுக்கு பிரியமில்லாத இடத்துல நீங்க இருக்கீங்களா? அப்பயும் உங்க கூட தான் இருக்காரு, அப்பயும் உங்க கூட தான் இருக்காரு. அதை நீங்க பிரியமில்லாத இடத்துக்கு போனோன்னே உங்களை விட்டு விலக மாட்டாரு. நண்பர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு பிரியமான இடத்துக்கு வருவாங்க, அவங்களுக்கு பிரியமில்லாத இடத்துக்கு போனீங்கன்னா எல்லாம் பையனுக்கு வேற வேலை இருக்குன்ட்டு ஏதாச்சும் பொய்யை சொல்லிட்டு விலகிடுவாங்க. ஆனா நம்மளை படைத்த தேவன் நம்ம எந்த இடத்துல இருந்தாலும், எந்த நிலைமையில இருந்தாலும், எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், எந்த ஒரு மோசமான இடத்துலயோ இருந்தாலும் தேவன் கர்த்தர் உங்களுடனே இருக்கிறார். எதுக்காக? உங்களை பாதுகாப்பதற்காக. ஆனால் தான் சொல்றது பாருங்க, உன் தேவனாய் கர்த்தர் தாமே உன்னுடனே கூட வருகிறார். உங்களுடனே உடன் நடக்கும் தேவன், உங்களுடனே இருந்து உங்களை ஆசீர்வதித்து உங்கள் வழிகளை செவ்வைப்படுத்த ஆசைப்படுகிற தேவன் உங்களுடனே இருக்கிறார். அதான் நல்லா தான் அவர் சொல்றாரு, அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நம்ம எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, தேவன் உங்களை விட்டு விலகி போயிட விட மாட்டார். அதை மட்டும் நீங்க மனசுல வச்சுக்கீங்க. தேவன் உங்களுடன் இருந்து உங்கள் வழிகளை செவ்வைப்படுத்துகிற தேவன். தேவன் வந்து பிரியமில்லாத காரியம் செஞ்சுட்டீங்கன்றோன்னா, சீச்சி இவன் சரியில்லை, உன்னை விட்டு நான் போயிடுவேன் அப்படின்னு தேவன் உங்களை விட்டு விலக மாட்டார். உங்களுடனே இருந்து உங்கள் வழிகளை செவ்வைப்படுத்துகிற தேவன். ஆனால் தான் சொல்றாரு, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் அப்படின்றாரு. அப்ப நமக்கு முன்னால கோணலான பாதை இருக்கு, நம்ம பாதையில தடை கற்கள் இருக்கு, நம்ம பாதை வந்து சரியில்லாத பாதையா இருக்கு. ஆனால் தான் தேவன் இது எப்படி பாருங்க, உன் தேவனாய கர்த்தர் உடனே கூட வருகிற தேவனாகிய கர்த்தர் என்ன செய்கிறாரா, நமக்கு முன்னே சென்று நம்ம வழிகளை செவ்வைப்படுத்துகிற தேவன். ஆனால் தான் மோசே சொல்றாரு, நீ பயப்பட வேணாம், கலங்க வேணாம், எதுக்கு கவலைப்படாத அப்படின்னு மோசே யோசுவாட்ட சொன்ன தேவன், மோசே மூலமா பேசின தேவன் இன்றைக்கு உங்களிடம் பேச வல்லவராக இருக்கிறார். அன்றைய தினம் மோசே வந்து யோசுவாட்ட பேசினாரு, மோசே மூலமா யோசுவாட்ட பேசினாரு. அதே தேவன் கர்த்தர் உங்கள் முன்பாக இருக்கிறார், உங்களுடனே இருக்கிறார். உங்கள் முன்பாக பாதைகளை சரிப்படுத்தி கொண்டு உங்களுக்காக அவர் சகல பாடுகளையும் வேதனைகளையும் அனுபவித்து நீங்க நல்லா இருக்கணுன்றதுக்காக, நீங்க தேவனை பற்றிய அறிவில வளரணுன்றதுக்காக உங்கள் பாதைகளை செவ்வைப்படுத்தி கொண்டு உங்களுக்கு முன்பாக போய் கொண்டிருக்கிறார். அதனால நீங்க தேவன் என்னை கைவிட்டாரோ, தேவன் என்னை விட்டு விலகிட்டாரோ, நேற்று வரைக்கும் தேவன் கூட இருந்தாப்புல இருந்துச்சு, போன மாசம் வரைக்கும் தேவன் என்னோட பேசி கொண்டிருந்தார், இப்போ ஒரு வாரமா தேவன் என்கிட்ட பேசவே இல்லை, ஒரு வாரமா தேவ சத்தமே இல்லை என்கிட்ட, ஒரு வாரமா நான் ஜெபம் பண்ணும்போது கே அவரோட குரலை கேட்க முடியல, ஒரு வாரமா நான் பத்து மாசம் ஒரு வாரமா ஒரு வாரம் ஒரு மாசமா நான் பைபிள் படிக்கும் போது எனக்கான வசனம் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு கவலையப்படாதீங்க. உங்கள் தேவன் உங்கள் முன் சென்று உங்கள் வழியிலே செவ்வைப்படுத்தி கொண்டிருக்கிறார். இதை கேட்டு கொண்டிருக்கும் விசுவாசிகளே, தேவனே உங்க முன்னால செல்லும் போது நீங்க எதுக்கு பயப்படணும்? நீங்க எதுக்கும் பயப்பட தேவையில்லை, எதுக்கும் பயப்பட தேவையில்லை. நேற்று தினம் பார்த்தது மேல கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்கள் பெரிய காரியங்கள் செய்தார் அப்படின்னு சொன்னா, இன்றைய ஓய்வு நாள்ல தேவன் வந்து என்ன சொல்றாருன்னு பாருங்க. உங்களுக்கு முன்பாக நான் போய் கொண்டிருக்கிறேன், உங்களுக்கு முன்பாக சென்று நான் வழியில செவ்வைப்படுத்தி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு தேவன் உங்களோட சொல்ல ஆசைப்படுகிறார். வாக்கு தந்த தேவன் வாக்கு மாற மாட்டார். உங்களிடத்து எதுக்காக சொல்றாருன்னா, நீங்க எங்க வாழ்க்கையில என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு பயந்து கொண்டு இருக்கிற உங்களை நோக்கி தான் தேவன் சொல்றாரு, நீ எதுக்கும் பயப்பட வேணாம், நான் உன்னோட இருக்கேன், உன் தேவனாகிய கர்த்தர். இதை கேட்டுக்கொண்ட விசுவாசிகளே, உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு முன்பாக சென்று உங்கள் வழிகளை செவ்வைப்படுத்துகிறார், உங்கள் வழிகளை செவ்வைப்படுத்துகிறார். நீங்க வந்து உலகத்துக்கு உங்களை நோக்கி வருகிற எந்த ஒரு காரியத்துக்கும், ஒருவேளை நீங்க வேலை பார்க்கிற இடத்துல மேலதிகாரிகளோட பிரச்சனை இருக்கும், நீங்க படிக்கிற இடங்கள்ல வாத்தியார்களோட டீச்சர்ஸோட பிரச்சனை இருக்கும், நீங்க உலகத்துல இருக்கிற இடங்கள்ல பிஸ்னஸ்ல எதிர் கடைக்காரங்களோட பிரச்சனை இருக்கும், குடும்பத்துல உடன் பிறந்தவங்கள்ட்ட பிரச்சனை இருக்கலாம், சொந்தத்துக்குள்ள பிரச்சனை இருக்கலாம். யாருக்கும் பயப்படாதீங்க. ஏன்னா உங்கள் தேவனாய கர்த்தர் உங்கள் முன்னாலே இருக்கிறார். உங்கள் முன்னால தேவன் இருக்கும்போது உங்களை யார் தொட முடியும்? யாருமே தொட முடியாது. அதனால தான் தேவன் சொல்றாரு, உன் தேவனாதான் தேவன் சொல்றாரு, நான் உனக்கு முன்பாக நடந்து கொண்டிருக்கிறேன், அதனால நீ எதுக்கும் பயப்படாத, கலங்கவும் வேணாம் என்று சொன்ன தேவன். தேவனுடைய வாக்கையை நம்பி தேவனுடைய வாக்கை பற்றி கொண்டு தேவன் நமக்கு வைத்திருக்கிற பாதையிலே, நம்மளை குறித்து வைத்திருக்கிற பாதையிலே நம்ம போக கடவோம். ஆமென். ஜெபிப்போம். எங்களை அதிகமான அன்பின் பரலோக பிதாவே, நீர் எங்களுக்கு முன்பாக செல்வேன் என்று சொன்ன வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. எஸ் அப்படி நீர் எங்களுக்கு முன்பாக சென்று எங்களை ஆசீர்வதித்து எங்கள் பாதைகளை செவ்வைப்படுத்துவதற்காக நன்றி ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் விசுவாசிகளை ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. இதை கேட்டுக்கொண்டு ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. குடும்பத்திலே கோணலான காரியங்களை நீர் செவ்வையாக்குவேன் என்று சொல்வதற்காக நன்றி ஆண்டவரே. எஸ் ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பமும் ஆசீர்வதிக்கப்படட்டும் ஆண்டவரே. எஸ் ஆண்டவரே, குடும்பத்தின் தேவைகளை சந்தியும் ஆண்டவரே. ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. இயேசுவின் மூலமாய் கேட்கிற நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.